Hello friends, இது ரெட் பாண்டா பிரியாணி ஷாப்பு. இது ட்ரக்கில் இருந்தது முன்ன இப்போது எங்கள் ஷாப்பே ஓப்பன் பண்ணிட்டாங்க. இது எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா கரெக்டாக அந்த பல்லாவரம் சந்தை ரோட்டில் இருக்குது. ஆப்போசிட்டில் இங்கிலீஷ் எலக்ட்ரிக் கம்பெனி. இது சிக்கன் பிரியாணி 170 ருபீஸ் இருக்குது. Pepper chicken, chilli chicken, fast food ஐட்டம்லாம் கூட இருக்குது. இது இந்த ஆஃபர் வந்து buy one get one biryani வந்து நவம்பர் 27 வரைக்கும் இருக்குது. டைமிங்கு மதியானம் 1 மணிலேருந்து ஈவினிங் 6 மணி வரைக்கும் தான். ஸோ அதுக்குள்ளே வந்தீங்கன்னா இதை யூஸ் பண்ணுங்க இந்த ஆஃபரை. ரெட் பேண்டா ஃபுட் ட்ரக் வந்து மிட் நைட்டில் இருக்கும் முன்ன ஏர்போர்ட்டு ஆப்போசிட்டில். இப்போ இது தனியாக எங்கள் ஷாப் ஓப்பன் பண்ணிட்டாங்க. இந்த பல்லாவரம் சந்தை ரோடு ஸ்டார்டிங்லேயே இருக்குது. எப்போவுமே இங்கே பிரியாணி அவைலபிளாக இருக்கும். பிரியாணி அண்ட் ஈவினிங்கில் ஃப்ரைட் ரைஸு, பெப்பர் சிக்கன் எல்லாமே இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் திரும்ப பார்க்கலாம். Thank you.